அமைதிக்கு பெயர்தான் சாந்தி. வந்துட்டாடா. என்னம்மா அப்படி
பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நான் இல்ல, காளிதாசன் நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயில
பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் விழுந்தேன் நீயும் நின்னு பாரு.
ஆசையில எள்ளுப்பூ பல்லழகி இழந்த பல நிறத்தழகி, கல்லுப்பூ கண்ணழகி கண்ணாடி சிரிப்பழகி, செண்டிப்பூ சிரிப்பழகி செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்து குட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரிமானே, கத்து குட்டி கவிஞன் நானே கண்டுக்காதே கஸ்தூரிமானே.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் விழுந்தேன் நீயும் நின்னு பாரு.
பொட்டு வச்ச வட்ட நிலா போனதென்ன வீதியுலா, படபடக்கும் கோவில் புறாயே பரம்பரைக்கு ஏத்தவளா. நீ இருக்க வேண்டும் புள்ள நெஞ்ச குழி ஓரத்தில, எந்த தேதி நீ தருவ முடிச்சு காத்திருப்பேன். பட்டு சேல நீயும் கட்டி,
மணவரைக்கு வாடி புள்ள,
பட்டு சேல நீயும் கட்டி,
மணவரைக்கு வாடி புள்ள,
மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். ஏன் மாமங்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு,
ஆசையில நாம் படிச்சேன் நீ நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு,
கொஞ்சம் கேளு ஆசையிலே நான் விழுந்து நீயும் நின்னு பாரு.
நீ நின்னு பாரு. நான் என்னை கூப்பிட்ட என்ன?
சாந்தி,
என்னையா எதையும் திருடிட்டு வந்துட்டியா?
நல்ல வேளை நீ இப்போ வந்த.
ஏன்
உங்களுக்கு பேச முடியாத சூழ்நிலையாக இருக்குது. ஒரு சாமியார் வந்துக்கிட்டே ஐயா ஐயா உங்களோட ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறேன்னா தொடக்கூடாதான் நான் அப்படின்னு.
என்னையா ஏன் ஏன் அப்படி சொல்றாரு?
ஹலோ மிஸ்டர் ஜோதி, தாளம் போடுறதோ நிப்பாட்டிக்கிட்டோம், வந்து நொயின்னு சொல்லக்கூடாது. சாமியார் வந்துட்டு அந்த பிள்ளைட்டு நான் பேச முடியாது, தெரிய வேணாமா? அதனால் நம்ம கிடைச்ச நேரத்தை ஐயா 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 சும்மா இருக்கணும் மாமா, டென்ஷன் ஆகிறேன் ஜோதி மாமா.
அதனால என்னவா
அதனால் சாமியார் வர்ற பிள்ளை நம்ம கொஞ்ச நேரம் ஐயா சொன்ன அப்புறம்
நீங்க போட்டீங்க மகன் பொண்டாட்டியா மாமியார் கூட்டு போனா நம்ம வந்து தொடக்கூடாதுன்னு
ஏய்
என்ன மகன் பொண்டாட்டி மாமியை கூட்டு போயிட்டாளா?
யாரு கூட்டு போனாங்களா போட்டு.
பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுகி விழலாமா?
ஒதுக்கி விடலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுகி விழலாமா?
அப்படியே குத்துரு குத்துரு, ஏறி அடி ஏறி அடி ஏறி அடி.
பொம்பளைங்க
அவரு ஒதுங்கி போறாருன்னு நினைச்சியா? போற மாதிரி அப்படியே ஒன்று சைஸா ஒதுக்கிட்டு போறாப்புல. நீயும் கரெக்டா போறவாரு. எப்படி ஆளு?
பொம்பளைங்க கஷ்டப்பட்டு
விடலாம் மாமா. இப்ப இந்த பக்கம் ஐயா தேர் கொண்டாந்து நிறுத்துற இடம்யா அது. தேர் இடத்துல நீங்க ஏறிடாம வாங்க.
ஏ ரசாவே ஓ ரசாத்தி, ஏ ரசாவே ஓ ரசாத்தி, மெத்தையிட்ட சத்தம் என்னவோ?
நாள் சைஸா நாளையா இவன் விரிச்சு காட்ட அப்படியே சைஸா அங்க கூட்டு போறாப்புல. வேற எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? நாரத சாமி என்பார். உலகம் சுற்றிடுவார், நாராயண நாமம் பாடிடுவார், வீணையை மீட்டிடுவார். அப்படிப்பட்ட சாமி ரொம்ப பெருசையா, சாம ரொம்ப சிறுசையா,
ரொம்ப பெருசையா, சாம ரொம்ப சிறுசையா.
மண்டையில் கொண்டை ஓட்டிடுவார், கையிலே கட்டை வைத்து அடித்திடுவார், கலகம் செய்திடுவார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட சாமி ரொம்ப பெருசையா, சாம ரொம்ப சிறுசையா.
பெருசையா, சாம ரொம்ப சிறுசையா.
வீரத்தேவன் என்பார், காவல் காத்திடவா, கம்பை பிடித்திடவா, தங்கச்சிக்கு காவலாக வந்திடவா.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட காவல் ரொம்ப பெருசையா, கவத்துக்குள்ள சிறுசையா. காவல் ரொம்ப
பெருசையா கவட்டுக்குள்ள சிறுசையா.
ஐயோ ஐயப்பா,
நம்பி மகன் என்பார், நங்கை மோகினி மகன் என்பார், 7 பேருக்கு நடுவிலான் என்பார். அப்படிப்பட்ட காவல் ரொம்ப பெருசையா,
கவட்டுக்குள்ள சிறுசையா.
காவல் ரொம்ப
தெரியாம பாடிவிட்டேன். ஒரு கேவலப்படுத்தணும் ஐயா. யாரு
பாடலாம் மறுபடியும்.
காவக்காரன் முண்டாட்டி என்பார், நம்பிராஜன் மருமகள் என்பார், பள்ளிக்கு தோழி என்பார்.
ஆமா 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 ஆமா.
அப்படிப்பட்ட தோழி
அதுக்கு மேல வாடா, சுவாமி
வேண்டாம்
ஆஹா,
வேண்டாப்பா.
என்னை ஆடி பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும்.
ஐயோ,
எனது வாழ்த்துக்கள் வருத்தாங்க.
அவ்வளவுதான் போலி பார்த்தேன். வடக்குமே ஏறணுமா இறங்கணுமா?
அம்மா
ஊசி ஓட்டுங்க.
அம்மா, அவ்வளவு உரிமையான கட்டி பிடிக்கிறியே.
யாரு பொண்டாட்டி அப்புறம் அவளை கண்டுபிடிக்காம யாரை பிடிக்கிறீங்களே?
சரி, தலைமை அவர்கள்
என்ன கூப்பிடுங்க தங்கச்சிமா, வாடா செல்லம்.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது.
நீ சேர்த்து போ நூறாகிறே.
மல்லிகையே மல்லிகையே
மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ
நீ கேட்டு போ.
சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே, சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தையினும் ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே,
ஆஹா, ஓஹோ, சந்தனமும் போனது எங்கே, நித்திரையும் போனது பெண்ணே,
ஒத்தையில நிக்கிறேன் கண்ணே, நித்திரையும் கெட்டது.
நித்திரையும் போனது பெண்ணே,
மணிக்குயில் பாடும் குரல் கேட்டா வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று
ஒன்று கேட்டால் தருவாயா,
மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரமா.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
நீ சேர்த்து போ.
என் மனது என்னிடம் இல்லை,
ராத்திரியில் எத்தனை தொல்லை,
என் மனது என்னிடம் இல்லை.
ராத்திரியில் எத்தனை தொல்லை,
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து செண்பகமும் மல்லிகை மட்டும்.
வந்து வந்து வாட்டது பெண்ணே, வந்து வந்து வாட்டது பெண்ணே.
கனவுகள் போல கண்ணில் நீயே வரும் நேரம், கனவினில் பாடும் இன்பத்தேனும் சுவையோரும் ஆடி பாடத்தான் வரும் ஆசை தேனும் நீயே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலா தேயாமலே பிறை போ
சிறு நூறாகினே போராகினே,
தாங்காது.
இது தாங்காது.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
நிலையே நீ கேட்டு போ.
அம்மா, முக்கியமான விஷயம், நம்மிடத்திற்கு ஒரு மாமுனிவர் வந்து இந்த ஜல்லிக்கல்ல தப்பி செங்கல்ல விழுந்து கேமராவை தள்ளி விட்டு என்ன வேலை செய்ய தெரிஞ்சிய அவர் தானம்மா ஐஜம் சாம்பி முனி முனி மாமுனி நாரத பிரம்மம்.
அழைத்த காரணம் என்னவென்று இதுக்கு வந்திருக்காரு.
அதை கேட்கிற நமக்கு ஆசி வழங்க வாங்கிட்டு வாங்கணும்.
வருக வருகவே வணக்கங்களே, வருக வருகவே வணக்கங்களே, வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே, வள்ளியனை இங்கு
வாழ்த்துங்களே.
உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே.
வருகவே வணக்கங்களே.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
வந்தவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர்.
நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர். நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர். மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய். மாநிலம் தன்னை
காக்க அவதாரம் தந்தாய்.
மதியால் விதியை மாற்றி அமைத்து தந்த வருக வணக்கங்களே.
வருக வருகவே
திருமுருகன் குடி கொண்ட திணை குணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. திருமுருகன் குடி கொண்ட திணை குணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி இன்பம் உருவாகட்டும்.
உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கள் உருவாகட்டும்.
உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். ஆசைகள் நிறையட்டும், ஆனந்தம் பெருகட்டும். அறியாத சிறியானை சபையேற வைத்த நீங்கள் வருக வணக்கம்.
வருக வருகவே வணக்கங்களே.
வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வணக்கங்களே.
வருக வருகவே வணக்கங்களே.